எதை கேட்டு என்னை சொன்னாயோ அதை வைத்தே உன்னை அடிக்கிறேன் என்று செந்தூரத்தின் மூலமே சிந்தூரத்துக்கு அந்த பாகிஸ்தானுக்கு பதில் சொன்னது இந்திய இராணுவம் அந்த சோஃபியா குரேசியின் வழியில். அனைவருக்கும் வணக்கம். மொழிக்கு மூத்தவளே, என் மூச்சுக்காற்றே, இனிமையின் பிறப்பிடமே, என் இதயத்து நெருப்பே, தாயே தமிழே வணக்கம். சுவாமி விவேகானந்தர் இளைஞர் சக்தி இயக்கம் நாற்பது மாதங்களாக நடத்த நடத்தி கொண்டிருக்கிற இந்த நிகழ்வில் பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பை என் வாழ்வில் பெரும் பேறாக நான் கருதுகிறேன். நீங்கள் எல்லோரும் இந்த நாற்பது மாதங்களாக ஏன் விவேகானந்தரை பற்றி நாற்பது ஆண்டுகளாகவும் தெரிந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்பதையும் நான் அறிகிறேன். இந்த மாபெரும் மனிதனை பற்றிய பல்வேறு செய்திகளை நாம் அவரவர் கோணங்களில் அணுகியிருக்கிறோம். நான் எனக்கு தெரிந்த வகையில் உங்களோடு பேச ஆசைப்படுகிறேன். நான் சில வெள்ளிக்காசுகளை என்னுடைய பையில் சேகரித்து வைத்து வைத்து கொண்டு வந்திருக்கிறேன். நீங்களெல்லாம் தங்க காசுகளை வைத்து கொண்டு ஒரு தராசு தட்டையும் உங்கள் கண்களிலும் கைகளிலும் வைத்து கொண்டு என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் உணர்கிறேன். நானே ஒரு இடத்தில் பேசி கொண்டிருக்கிற உரையாற்றுகிற ஒரு சிறப்புரையாக திரு சம்பத், இந்த இயக்கத்தின் தலைவர், எவ்வளவு ஆழமாக விவேகானந்தரை உணர்ந்திருந்தால், அந்த உணர்ந்திருக்கிற விஷயத்தை செயலாக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கிற ஆசை இருந்திருந்தால், விவேகானந்தர் பேச வாழ நினைத்த உருவாக்க நினைத்த இளைஞர்களில் ஒருவராக திரு சம்பத் அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காத்து வருகிறார் என்பதில் என்பது நமக்கு நன்றாக புலப்படுகிறது.
ஒன்பது சக்திகள் என்று நவசக்திகளை பற்றி பேசுகிறது விவேகானந்தர் இயக்கம் அல்லது ராமகிருஷ்ண மடம். அதில் ஒரு சக்தி இளைஞர் சக்தி. நான் இந்த இளைஞர் சக்தியை பேசுவதற்கு முன்னால் இவர்கள் இந்த வெப்சைட்டை பா பார்க்க ஆசைப்பட்டேன். குழந்தைகள் எல்லாம் இருக்கிறீர்கள். நான் ஒரு உரையாக இதை கொண்டு போக நினைத்தாலும் கூட இடையில் நீங்கள் என்னை கேள்வி கேட்கலாம். கேட்கலாமா? கேட்கலாம், கேட்கலாம். அதே மாதிரி என்னையும் நீங்கள் கேள்வி கேட்க கேள்வி கேட்க அனுமதியுங்கள். அப்படி என்றால் உங்களுக்கு பதில் தெரிந்தால் சொல்லலாம், தெரியவில்லை என்றால் தெரியவில்லை என்ற பதிலை பதிலாக சொல்லலாம். தெரியவில்லை தெரியவில்லை என்பது ஒரு பதிலா என்று கேட்டால் தெரியவில்லை என்பது ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ். நாம் உணர்வோடும் உயிரோடும் இந்த வகுப்பில் இருக்கிறோம், இந்த அரங்கில் இருக்கிறோம் என்பதற்கான அடையாளம் என்ன என்று சொன்னால் நீங்களும் நானும் பேசிக்கொள்வதுதான் என்று நான் கருதுகிறேன். விவேகானந்தர் ஒரு பன்முக வழிகாட்டி என்கிறது தலைப்பு. அந்த பன்முகம் என்றால் என்ன? பல தமிழ் வார்த்தைகளுக்கு நாம் ஆங்கிலத்தில் சொன்னால் தான் புரிகிறது என்பதாக இருக்கிறது அல்லவா? பன்முக வழிகாட்டி என்றால் என்ன? மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள். பன்முகம் என்றால் என்ன? Multi personality. பார்த்தீர்களா? பன்முகம் என்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் சொன்னால்தான் அர்த்தம் புரிகிறது என்று சொல்லுகிற போது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழுகளில் லார்டு மெக்காலே இந்தியாவை வந்து பார்த்துவிட்டு எழுதினான், இந்தியாவில் யாரும் கால் வைத்து விட முடியாது. ஏனென்றால் இந்தியா கலாச்சாரத்திலும் பண்பாட்டிலும் ஊறி திளைத்து கிடக்கிறது. இங்கே பிச்சைக்காரர்கள் என்று எவரும் இல்லை. பிச்சை எடுக்கப் போகிற துறவிகள் தங்களுடைய வாழ்நாளின் கடமையாக மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான் போகிறார்களே தவிர அவர்கள் ஒரு ஏழ்மையான நாடு இந்தியா இல்லை என்று மெக்காலே எழுதி வைக்கிறான். எழுதி வைத்து விட்டு சொல்கிறான், அந்த இங்கிலாந்து மன்னருக்கு, இங்கிலாந்து அரசிக்கு எழுதுகிறான். என்னவென்று எழுதுகிறான் என்று கேட்டால், இந்தியாவின் பண்பாட்டை சிதைக்க வேண்டும். இந்தியாவின் பண்பாட்டை சிதைப்பதன் மூலம்தான் நாம் இந்தியா மக்களை, இந்திய மக்களை, இந்தியாவில் நம்முடைய ஆட்சி அதிகாரத்தை, காலனி ஆதிக்கத்தை கொண்டு வர முடியும் என்று எழுதுகிறான். அந்த திரு சம்பத் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, நாம் எப்படி உடலால், உள்ளத்தால், உடலால், நிறத்தால், உணவால் நாம் இன்றைக்கு இந்தியர்களாக இருக்கிறோம். ஆனால் சிந்தனையில் ஆங்கிலேயர்களாக மாறிப்போய்க் கொண்டுதான் இன்றைக்கும் சாட்சியமாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதன் அடையாளம்தான் பர்சனாலிட்டி. பன்முகம் என்கிற வார்த்தைக்கு நாம் பயன்படுத்துகிற மல்டி ஃபேசட்டட் பர்சனாலிட்டி. அவர் அதை சொன்னார் அல்லவா, சாட்சியம் நமக்கு கிடைத்திருக்கிறதா, இனி இப்படித்தான் இருக்கிறதா என்று கேட்டால் இதற்கு என்ன பதில் சொன்னான் மெக்காலே என்று கேட்டால், இவர்கள் நிறத்தாலும் அவர்கள் உடலாலும் இந்தியர்களாக இருக்கட்டும், ஆனால் சிந்தனையில், நம்பிக்கையில், அதை அதை வைத்து கொண்டு அவர்கள் உழைக்கிற முறையில் அவர்கள் நமக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும். நாம் அவர்களை உள்ளத்தால் ஆங்கிலேயர்களாக மாற்றி காட்டுவோம் என்று எழுதித்தான் இந்த இந்திய கல்வி முறை இங்கே கொண்டு வந்தான். அவர்களுக்கு தேவையான ஒரு குமாஸ்தா கல்வி முறை உருவாக்குவதற்காகத்தான் இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டம் கொண்டு வரப்பட்டது.
விவேகானந்தரிடத்தில் போய் கேட்டார்கள், எஜுகேஷன் என்றால் என்ற என்ற கேள்வியை விவேகானந்தர் எழுத்துகிற போது ஆசிரியர்களெல்லாம் வந்திருக்கிறீர்கள். விவேகானந்தரிடத்தில் இந்த கேள்வி எழுப்பப்பட்டது. என்ன சொன்னார் விவேகானந்தர்? எஜுகேஷன் என்றால் என்றால் என்ன கேட்கிற போது, மனதுக்குள் மனிதனின் மனதுக்குள் ஏற்கனவே புதைந்து கிடக்கிற பன் ஆற்றலை, ஏற்கனவே புதைந்து கிடக்கிற இறைத்தன்மையை, தெய்வீகத்தன்மையை கொண்டு வருவதற்கு பெயர்தான் கல்வி என்று ஒரு டெஃபனேஷனை உலக அளவில் சொன்ன ஒரு மகத்தான மனிதன் விவேகானந்தர். இந்த ஒரு சிறுவன் வந்து இங்கே பாடினார், காஷ்மீரத்தை சொன்னார். காஷ்மீரத்து நெற்றியில் காஷ்மீரத்து கூந்தலில் நின்று இந்திய தாயின் கூந்தலுக்கு மலர் வைத்திருக்கிற அந்த பெண்களின் பெயர்களையெல்லாம் வைத்து அந்த பெண்களோடு சேர்ந்து சுற்றுலா போனவர்களுக்கெல்லாம் இவர்கள் யார் என்று கேட்டுத்தான் பதில் சொன்னார்கள். அவர்களுடைய உடலை குறிவைத்து அவர்களை சுட்டுத் தள்ளினார்கள். ஆனால் அதற்கு ஆபரேஷன் சிந்தூர் போனது. எதை கேட்டு என்னை சொன்னாயோ அதை வைத்தே உன்னை அடிக்கிறேன் என்று செந்தூரத்தின் மூலமே சிந்தூரத்துக்கு அந்த பாகிஸ்தானுக்கு பதில் சொன்னது இந்திய இராணுவம் அந்த சோஃபியா குரேசியின் வழியில். சொல்கிற போது இந்தியா எதற்காக பார்க்கிறது, இந்தியாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன எழுதி வைத்திருக்கிறார். நமது தேசம் புண்ணிய தேசம். அப்படி என்றால் அமெரிக்கா அவனவன் நாட்டுக்கு அவனவன் புண்ணிய தேசம் தானே. ஆனால் விவேகானந்தரின் வார்த்தைகளில் சொன்னால் நமது தேசம் புண்ணிய தேசம், அமெரிக்க தேசம் போக தேசம், இங்கிலாந்து போக தேசம். இந்த புண்ணிய தேசம் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் எனக்கு என்ன என்று கேட்கிற போது இந்த பாடல்கள் எல்லாம் இவர்கள் எழுதுகிறார்கள். நான் இந்த அறையில் இருக்கிற சில சாட்சியங்களை வைத்தே பேச ஆசைப்படுகிறேன். அந்த ஒரு மனிதர் நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய மதம் என்ன? இஸ்லாம். ஒரு கடலோர படகுக்காரனின் மகன். காலையில் எழுந்து அதிகாலையிலிருந்து அந்த ராமேஸ்வரத்தின் கரையில் ரயில்வே ஸ்டேஷன் ஓரத்தில் காலையில் அந்த ப பத்திரிகைகளையெல்லாம் கொண்டு வீடு வீடாக கொண்டு போய் சேர்த்துவிட்டு வந்து மறுபடியும் படித்து பள்ளிவாசலுக்கு சென்று படித்துவிட்டு வந்து உலகத்தின் மிக மிக உயர்ந்த அடையங்களை உயரங்களை அடைவதற்கு காரணமாக இருந்த மனிதர் யார் என்று உங்களால் யோசிக்க முடிகிறதா? அப்துல் கலாம். அதுதான் அந்த நபர் அப்துல் கலாம். அந்த நபர் அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவர் என்னவாக வேண்டும் என்று ஆசைப்பட்டார்? இனிஷியலா இனிஷியலா அவர் எழுதிய புத்தகத்தின் ஏதாவது பெயர் அக்னி சிறகுகள். அக்னி சிறகுகள் என்கிற புத்தகத்தில் அவர் எழுதுகிறார், தன் தாய்க்கு எழுதிய அந்த கவிதையில் பின்னால் வருகிற போது எப்படி அவர் உருவாகி மேலே போய் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியராக ஆகி விமானியாக ஆக வேண்டும் என்று டெல்லியில் போய் ஆசைப்படுகிற போது அவருக்கு அந்த வேலை கிடைக்கவில்லை. வேலை கிடைக்கவில்லை. எவ்வளவோ கஷ்டப்பட்டு படித்த போதும் அந்த வேலை கிடைக்காத போது மிகச்சோர்வாக திரும்புகிற போது அவர் ரிஷிகேஷுக்கு போகிறார். ரிஷிகேஷில் ஒரு சுவாமிஜியை சந்திக்கிறார். அந்த சுவாமி சுவாமி சிவானந்தர். சிவானந்தர் என்கிற அந்த விவேகானந்தரின் சீடன் தான் அப்துல் கலாம் என்கிற மனிதனை மடைமாற்றிய ஒரு மாபெரும் மனிதர் சிவ சிவாமி சிவானந்தர். அந்த சிவானந்தர் யாருடைய வழித்தோன்றல்?
ராமகிருஷ்ண மடத்தின் மிகச்சிறந்த சிஷ்யர்களில் ஒருவர். ஆக உலகளவில் பார்த்தாலும் நம்மால் கண்டுபிடிக்கப்பட முடியாத, உலகளவில் பார்த்தாலும் அந்த ராஷ்டிரபதி மாளிகையில் ஒரு சாதாரண அறையில் தங்கிக் கொண்டு, ஆனால் மிகப்பெரிய அறைகள் இருந்தாலும் கூட ஒரு சாதாரண மனிதனாக சிந்தித்து கொண்டிருந்த அந்த சாதாரண மனிதனாக வாழ்ந்து கொண்டு உலக அளவில் சிந்தித்து கொண்டிருந்த அந்த அப்துல் கலாமுக்கு மனமாற்றம் மடைமாற்றம் செய்த மகத்தான மனிதர்களில் ஒருவர் சுவாமி சிவானந்தர். சிவானந்தர் எங்கே இருந்து இந்த பாடங்களை எல்லாம் கற்றுக்கொண்டார் என்று கேட்டால் இந்த ராமகிருஷ்ண மடத்தில் தான். சரி, இந்த சிவ அப்துல் கலாம் வாழ்க்கைக்கு அதுதான் வருகிறது என்று நாம் நினைத்து பார்த்தால் அப்படியே எடுத்துக்கொண்டு இந்த பக்கம் வாங்க. இங்கே யார் இருக்கிறார்? சித்பவானந்தர். சித்பவானந்தர் எந்த இருக்கார்? செங்குட்டைப்பாளையம் என்கிறது ஊர். அவருடைய உறவினர் ஒருவர் இந்தியாவின் பல்வேறு பொறுப்புகளில் இருந்தார். சி சுப்பிரமணியம் நிதியில் இருந்தார், வேளாண்மையில் இருந்தார், தமிழகத்திலும் பொறுப்பில் இருந்தார், இந்திய அளவிலும் பொறுப்பில் இருந்தார். சுவாமி சிவானந்தர் அவர்கள், சுவாமி சித்பவானந்தர் அவர்கள் திருத்த திருப்பராயத்துறையில் ராமகிருஷ்ண மடம் வைத்திருக்கிறார். அவர் எழுதிய பகவத்கீதை உரை, அவர் எழுதிய திருவாசகத்திற்கான உரை தமிழ் இலக்கியத்தில் மிகப்பெரிய உரையாக மதிக்கப்படுகிறது. திருவாசகத்திற்கு மிகப்பெரிய கல்வி, கல்லூரியில் போய் படித்தார். மிகப்பெரிய கல்வியில் அறிவு இல்லாத ஒருவர் முழுக்கவுமே எழுதிய திருவாசக உரை தமிழ் இலக்கியங்களில் மிகப்பெரிய ஒன்றாக போற்றப்படுகிறது. அந்த இடத்தில் மிகச்சிறந்த ஒரு அனுபவவாதியாக, சாதாரணமாக சிந்திக்கிற ஒரு எளிமையான மனிதனாக இருந்த சுவாமி சித்பவானந்தருக்கு அடிப்படை உணர்வாக ஒரு உந்து சக்தியாக இருந்தவர்தான் நம்முடைய சுவாமி விவேகானந்தரும் ராமகிருஷ்ணரும். ராமகிருஷ்ணர் என்ன படித்திருக்கிறார்? என்ன படிச்சிருப்பார் ராமகிருஷ்ணர்? அஞ்சாம் வகுப்பு. அப்புறம் விவேகானந்தர் விவேகானந்தர் பிரசிடென்சி கல்லூரியில் கல்கத்தா கல்கத்தா வரும்போது முழுக்க வந்து இந்தியாவில் மூணு காலேஜ் போட்டாங்க. ஒன்று மெட்ராஸ், இன்னொன்று பாம்பே, இன்றைக்கி மும்பை, இன்றைக்கி சென்னை, ஒன்று கொல் கல்கத்தா, அப்புறம் கொல்கத்தா. அந்த கல்லூரியில் தான் அவர் போய் பிஏ தத்துவம் படித்தார். அவருக்கு சட்டம் படிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதை போய் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார், உனக்கு சட்டம் படித்து சம்பாதிக்க வேண்டும் என்கிற ஆசை உனக்கு இருந்தால் அதை நான் ஒருபோதும் விரும்பவில்லை என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தரிடத்தில் சொன்னதாக நமக்கு செய்தி இருக்கிறது. ஒரு தமிழ்நாட்டில் நின்று கொண்டு விவேகானந்தரை நாம் பார்க்க வேண்டும் என்று பார்த்தால், தமிழ்நாட்டில் விவேகானந்தருக்கு உதவியது மாதிரி வேறு எந்த மாநிலத்திலும் விவேகானந்தருக்கான உதவிகள் அமெரிக்கா போவதற்கு கிடைக்கவில்லை. கீழே நின்று கொண்டு விவேகானந்தர் பாறை இருக்கிறது, கன்னியாகுமரி இருக்கிறது, அந்த குமரி தெய்வம் இருக்கிற மாதிரி அந்த காஷ்மீரத்தில் ஒரு தெய்வம் இருக்கிறது. அதன் பெயர் வைஷ்ணவ தேவி, வைஷ்ணவ தேவி, வைஷ்ணவ டெம்பிள் அப்படின்னு ஒன்று இருக்கு முழுக்குமே. அவருக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்தவர்கள் என்று பார்க்கிற போது ராமநாதபுரத்தில் அரசர் மன்னர் சேதுபதி மன்னர், பாஸ்கர சேதுபதி மன்னர் கொடுத்தார் இல்லையா? திரும்ப முழுக்கவும் அந்த யாழ்ப்பாணத்திலிருந்து முழுக்குமே வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து அவர் இந்தியாவுக்கு முடிச்சு அமெரிக்கா போயிட்டு வருகிற போது அவருடைய தலைமேல், என் தலைமேல் நீங்கள் காலை வைத்து வாருங்கள் என்று விவேகானந்தர் சொல்லபோது விவேகானந்தர் அதற்கு அவர் ஒத்துக்கொள்ளவில்லை. அவர் ஒத்துக்கொள்ளாத போது மறுபடியும் அந்த சேரட் புறப்பட்டு வருகிற போது அந்த சேரட்டில் தூக்கி வருகிற ஒரு பணியாளாக விவேகானந்தருக்காக வந்தவர் தான் இந்த மன்னர் சேதுபதி. அப்போது ஒரு சர்வன்ட் லீடர்ஷிப் என்று சொல்கிற ஒரு விஷயத்தை மிக அழகாக அவரை பார்த்தவர்களெல்லாம் அவருடைய வார்த்தைக்கு மய மயங் மயங்கி என்று சொல்வதை விட வார்த்தைக்கு ஒன்றுபட்டு வார்த்தையில் அப்படியே எடுத்துக்கொண்டு வழிகாட்டுவர் வழிகாட்டி நடந்து கொள்பவர்களாக மாறிப்போனார்கள் என்பதற்கு அவர்தான் உதாரணம். விவேகானந்தர் தன்னுடைய பத்திரிகைகளை எல்லாம் ஆங்கிலத்தில் நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது அவர் தேர்ந்தெடுத்த இடம் சென்னை தான். சென்னையில் ஒரு உங்களுக்கெல்லாம் பச்சையப்பன் என்றால் யார், என்ன ஞாபகம் வருகிறது? ஆ மு வரதராஜனார் என்பவர் படித்த கல்லூரி. மு வரதராஜனார் தொண்ணூற்றி ஆறு புத்தகங்களை எழுதியிருக்கிறார். தமிழில் முதன் முதலாக டாக்டர் பட்டம் பெற்ற பெருமை மூவா அவர்களுக்கு உண்டு. அரவிந்தன் என்கிற கதாபாத்திரத்தை வைத்துக்கொண்டு மிகச்சிறந்த இலக்கியங்களை, உலக இலக்கியங்களை தமிழ்நாடு தமிழில் இணையாக எழுதிய அந்த மூவா படித்த பள்ளிக்கூடம், படித்த கல்லூரி பச்சையப்பன் கல்லூரி. அந்த மூவா படித்த கல்லூரி ஒரு காலத்தில் அது பள்ளிக்கூடமாக இருந்தது. அந்த பள்ளிக்கூடத்திற்கு பெயர் பச்சையப்பன் பள்ளிக்கூடம் தான். அந்த பச்சையப்பன் பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியராக ஒருவர் இருந்தார். அவர் பெயர் அழசிங்கம் பெருமாள், அழகிய சிங்கம் பெருமாள் என்று அழைப்பார்கள். அந்த அழகிய சிங்கம் பெருமாள் தான் அந்த விவேகானந்தா ஃபோர்ஸின் கேப்டன் என்று சொல்லலாம். அவர்தான் அவருக்கு தேவையான, அமெரிக்கா போவதற்கு தேவையான அலசிங்கம் பெருமாளின் நண்பர்கள் தான் அந்த காலத்திலேயே ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணுகளிலேயே மூணாயிரம் ரூபாயை வசூலித்து கொடுக்கிறார்கள். ஒரு நூற்றி இருபத்தி நூற்றி இருபத்தெட்டு நூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் மூணாயிரம் ரூபாய் என்பது எவ்வளவு பெரிய தொகை. அந்த தொகையை அவர்கள் வசூலித்து கொடுப்பதன் மூலம்தான் மிகப்பெரிய அமைப்பாக, மிகப்பெரிய ஒரு அடிக்கல்லாக அந்த பணம் அவர் அமெரிக்கா போவதற்கு பயன்பட்டது. சரி, வே தென்னாட்டு விவேகானந்தர் நீங்கள் என்று யாரை சொல்லுவீர்கள் இங்கே? தென்னாட்டு விவேகானந்தர், தென்னாட்டு திலகர். ஒரு தலைமுறை முழுக்குமே ஐயா போன்றவர்களுக்கு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் யார் என்று கேட்டால் அப்படியே கைதிக்கு சொல்கிற ஒரு நாள், ஒரு நிலைமை, ஒரு நாட்டின் நிலைமை, ஒரு மனப்பாங்கு இன்று இரு அன்று இருந்தது. இன்றைக்கு தென்னாட்டு விவேகானந்தர், தென்னாட்டு திலகர் என்று சித்வானந்த சுவாமிகளை சொல்வார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ரைட், சரி, முழுக்குமே நம்ம வச்சு சித்வானந்தரை இப்படி சொல்வதாக எனக்கு படவில்லை. சில விஷயங்களை நேர்பட பேசு என்று பாரதி சொல்கிறான் இல்லையா, அந்த மாதிரி சொல்கிறேன். மிகவும் நேர் மிகவும் நேருக்கு நேராக எந்த விஷயங்களையும் சந்திக்கிற அந்த விவேகானந்தரின் பெயரால் சொல்கிறேன். அது பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருக்கு வந்தது முழுக்குமே. அவர்தான் சாயல்குடியில் சோமசுந்தர பாரதியார் வந்து விவேகானந்தரை பற்றி பேச இருக்கிற நிலையில் அவர் வராத நேரத்தில் அந்த ஊரைச் சேர்ந்த பெரியவர் ஒருவர் நீங்கள் விவேகானந்தரை பற்றி பேசுங்கள் என்று சொன்னபோது அவர் மூன்று மணி நேரம் தொடர்ந்து எந்த தயாரிப்புமின்றி அந்த விவேகானந்தரை பற்றி பேசினார். அவர்தான் அவர்தான் இந்திய பாராளுமன்றத்தில் முதல் ஜனாதி முதல் பிரதம மந்திரியாக இருந்த நேருவிடத்தில் சொன்னார், காஷ்மீரத்து விஷயத்தில் நீங்கள் தவறு செய்கிறீர்கள். அந்த விஷயத்தில் அந் அடுத்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொன்னார், இந்த விஷயத்தில் India is neither forward nor backward but is in in awkward என்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். பாராளுமன்றத்தில் ஒரு ஆங்கிலத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அந்த வா ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்கிற போது சொன்ன வாசகம் தான், India is neither forward nor nor backward but is in in awkward என்று சொன்னார். அந்த விஷயத்தை அவர் அப்படியே சொல்கிற போது காஷ்மீர் பிரச்சனை ஒரு பிரச்சனையாக உருவாகும் என்பதை அவர் அந்த இடத்தில் சொல்லி காட்டினார். ச திரு சம்பத்ஜி அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் சொல்கிற போது சொன்னார், சரியாக ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னால் இந்த தேசம் விழிப்புறும், இந்த தேசம் விடுதலை அடையும் என்று ஒரு தீர்க்கதரிசியை போன போல சொன்ன, தீர்க்கதரிசியாகவே சொன்ன ஒரு மாமனிதன் விவேகானந்தர். சரி, மற்ற தலை இந்த இவருடைய தலைவரோடும் அவருடைய தோழ தலைவரோடும் என்ன தொடர்புகள் என்று பார்க்கிற போது எப்படி ஒரு பன்முக வழிகாட்டியாக அவர் நிற்கிறார் என்று பாருங்கள். அமெரிக்காவுக்கு போகிறார். சத்ரபதி சிவாஜியை நீங்கள் அறிவீர்கள். சத்ரபதி சிவாஜி யார்? மராட்டிய மாமன்னன். அவங்க அம்மா பேர் ஜீஜாபாய். ஜீஜாபாய் தன்னுடைய கணவனை இழந்த ஜீஜாபாய் எட்டு ஒன்பது வயது சிறுவனாக இருக்கிற போது அந்த சிவாஜியை அழைத்து சொல்கிறார், மகனே வா, அந்த மலை குன்றின் மீது நின்றிருக்கிற அந்த கொடிமரம் எந்த கொடியை தாங்கி இருக்கிறது தெரியுமா? நம்முடைய எதிரியின் கொடியை தாங்கி இருக்கிறது. நீ அந்த கொடியை எடுத்து எறிந்துவிட்டு நம்முடைய கொடியை நீ நட்டுவிட வேண்டும் என்று அந்த ஜீஜாபாய் தன்னுடைய மகனான சிவாஜிக்கு சொல்கிறார். சில நாட்கள் கழித்து அதே மாதிரி அவர் அதை செய்து விடுகிறார். அது ஒரு செய்தி தான். அந்த அதே மாதிரி செய்தி அந்த அரசாங்கத்தை அவர் எடுத்துக்கொள்கிறார், அந்த நாட்டின் மன்னராக ஆகிவிடுகிறார். ஆனால் செய்தி என்னவென்றால் ஒரு தலைமுறை தலைமுறையாக எப்படி வருகிறது என்று பாருங்கள். சிவாஜி யார் என்று கேட்டால், அந்த காலத்தில் ஆணிரை கவர்தல் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆணிரை கவர்தல் என்கிறார். அங்கே போய் வந்து முழுக்க அங்கே இருக்கிற பசுமாட்டையோ மாட்டையோ பிடிச்சிட்டு வந்து வச்சிட்டோமா அவர் இங்கே சண்டைக்கு வருவார். பெண்களை கவர்ந்து வருவார்கள், சொத்துக்களை கவர்ந்து வருவார்கள். அப்படி சிவாஜி அரசாங்கத்தில் இருக்கிற போது ஒரு அழகி இளம் பெண்ணை அழைத்து வருகிறார்கள். அழைத்து வருகிறாள் என்பதை விட தூக்கி கொண்டு வருகிறார்கள், கடத்தி கொண்டு வருகிறார்கள். ஒரு சாரட்டு வண்டியில் முழுக்குமே தோளில் தூக்கி கொண்டு முழுக்க திரையாக மறைந்திருக்கிற அந்த இடத்தில் ஒரு பெண் அமர்ந்திருக்கிறார். அவரை அழைத்து வந்து இந்த தளபதிகள் எல்லாம் சிவாஜி இடத்தில் சொல்கிறார்கள், நான் உங்களுக்கு ஒரு அழகிய பரிசை கொண்டு வந்திருக்கிறேன், நீங்கள் இதுவரை பார்த்திராத பரிசு என்கிறார். அப்படி என்னப்பா நான் பார்த்திராத பரிசு என்று சிவாஜி கேட்டுவிட்டு அந்த அவர்கள் தூக்கி கொண்டு வந்த இடத்திற்கே அவர் போகிறார். போய் பார்க்கிற போது அந்த பெண்ணை இறங்கச் சொல்கிறார்கள். வெறும் கால் மட்டும் தெரிகிறது. கால் தெரிந்து பார்க்கிற போது சிவாஜி ஆச்சரியப்படுகிறார். ஆஹா, இவ்வளவு அழகான காட்களா கால்களா என்று. அப்படியே முழு முழுவதுமாக அந்த பெண்ணை இறக்கி நிறுத்திவிட்டு வந்தால் அந்த பெண்ணில் பர்தா போட்டு மறைத்திருக்கிறார். நீங்கள் யார் என்று உணர்வீர்கள். இப்பொழுது அந்த முகத்தை விளக்கி பா பார்க்கிற போது ஒரு நிலவு போன்ற முகம் தெரிகிறது. சுற்றி வந்து சுற்றி சுற்றி வந்துவிட்டு சிவாஜி சொல்கிறான், ஆஹா, எத்தனை அழகான முகம், எத்தனை அழகான பெண் நீ என்று சிவாஜி அந்த பெண்ணை பார்த்து சொன்னதும் இந்த இடத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? சிவாஜி என்ன செய்திருப்பார் என்று என்ன செய்திருப்பார்?
தாய் என்று நினைத்து தாய் என்று நினைத்து மற்ற எங்கே போரிட்டு வென்றாங்களோ அங்கேயே கொண்டு போய் கொடுத்துருன்னு சொல்லி.
அந்த வாச அதுதான் முக்கிய. முழுக்குமே வந்து சுற்றி வந்தவர் சிவாஜி சொன்ன வாசகம் முதல் வார்த்தை என்னவென்றால் அம்மா தாயே. இந்த வார்த்தையில் ஆரம்பிக்கிறார். அம்மா தாயே என்று விட்டு, நீ எத்தனை அழகாக இருக்கிறாய், நான் மட்டும் உனக்கு மகனாக பிறந்திருந்தால் எத்தனை அழகாக இருந்திருப்பேன் என்று ஒரு வாசகத்தை சொன்னவர் பெயர்தான் சத்ரபதி சிவாஜி. வேறு மன்னவர்களாக இருந்தால் என்ன செய்திருப்பார்கள் என்பது வேறு விஷயம். ஆனால் இந்த வாசகத்தை பயன்படுத்திவிட்டு அந்த தளபதி, அந்த எடுத்து வந்த மனிதர்கள், அந்த படைவீரர்களிடத்திலெல்லாம் ஒரு வார்த்தை சொல்கிறார்கள். இந்த பெண், இந்த தாய் நம்முடைய நாட்டின் விருந்தினர். அந்த பெண்ணை முறையாக அவருடைய நாட்டுக்கு கொண்டு போயிட்டு வை கொடுத்துவிட்டு நம்முடைய நாட்டின் சீதனமாக, மகளுக்கு கொடுக்கிற சீதனம் மாதிரி அனைத்து விதமான செல்வங்களையும் கொண்டு போய் கொடுத்து விட்டு வாருங்கள். அவர்கள் பத்திரமாக அந்த நாட்டிற்கு போய் சேர்வதை சேர்ந்ததை நீங்கள் எனக்கு உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னார். இது சிவாஜி. எங்கிருந்து வந்தது முழுக்குமே அந்த இந்து ராஷ்டிரம், இந்து ஒரு அகண்ட பாரதம் என்று சொல்கிறார்கள் இல்லையா? நீங்கள் இப்பொழுது முழுக்குமே இந்த ஒரு ஆப்ரேஷன் சிந்தூர் போன போது எந்த ஊர் வரைக்கும் போய் அடித்து விட்டு வந்தார்கள் என்றால் நீங்கள் சொல்வீர்கள், ஒரு மாதத்துக்கு முன்னால் வந்த நிகழ்ச்சி தான். ரைட். ஆப்கானிஸ்தானில் இருக்கிற கந்தகார் அகண்ட பாரதம், அந்த ஊரில் யார் பிறந்தா? கந்தகரில் காந்தாரி பிறந்த ஊரின் பெயர்தான் கந்தகர். பாரதத்தில் வருகிற காந்தாரியின் ஊர் கந்தகர். சகுனியந்தான், சரி, கந்தகர். முழுக்குமே இந்த இந்த இது வருகிறது இல்லையா? இதே மாதிரி தான் அமெரிக்க நாட்டில் சிக்காகோ சொற்பொழிவுக்கு பின்னால், உலக புகழ்பெற்ற மனிதருக்கு பின்னால் ஒரு கைகட்டி நின்றாலும் கம்பீரமாக நிற்கிற ஒரு உருவம். கைகட்டினாலும் பணிவாக தெரியும் இல்லையா? கைகட்டினால் கம்பீரமாக தெரிகிற உருவம் உலகத்தில் விவேகானந்தரை தவிர எந்த மனிதருக்கும், எந்த சமயத் தலைவருக்கும், எந்த அரசியல் தலைவருக்கும் வாய்ப்பு வாய்க்கவில்லை என்பதுதான் ஒரு வரலாற்று உண்மை. முழுக்கவுமே ஒரு ஒரு ராஜகம்பீரம் கொண்ட ஒரு உருவம் முழுக்கமே அந்த அமெரிக்க நாட்டு பெண்மணி வந்து சொல்கிறாள், நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்கிற பதிலை சொல்கிற போது, எதற்காக என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்கிறார். அந்த பெண் பதில் சொல்கிறார், நீங்கள் அழகானவர், நீங்கள் அற்புதமான ஆற்றல் கொண்டவர், நீங்கள் விஷய ஞானம் உள்ளவர், நீங்கள் புத்திசாலி, நீங்களும் நானும் திருமணம் செய்து கொண்டால் நமக்கு பிறக்கிற குழந்தை புத்திசாலியாக, அழகாக, பல்வேறு திறமைகளுடைய ஒரு குழந்தையாக பிறக்கும். எனவே நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்னார். நம்மில் பலரை யோசித்து பார்த்தால் உள்ளூரில் யோகியர்கள் வெளியூருக்கு போனால் வெளியூருக்கு போனால் அத்தனை சேட்டைகளையும் நாம் செய்வோம் என்பது மாதிரியானதா என்பது மாதிரியாகத்தான் இந்த சுற்றுலாக்கெல்லாம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அமெரிக்க நாட்டில் ஒரு தூர தேசத்தில் ஒரு மனிதர் போய் ஒரு அழகி இளம்பெண் வந்து என்று கேட்கிற போது அவர் இந்த பதிலை எப்படி திருப்புகிறார், எப்படி சிவாஜியோடு அவருடைய நெறிமுறை ஒத்துப்போகிறது என்று பாருங்கள். அவர் மறுபடியும் சொல்கிறார், அம்மா, நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள நினைப்பது புரிகிறது, ஆனால் நாம் இருவரும் தெரிந்து திருமணம் செய்து கொண்டு குழந்தை பிறக்க வேண்டும். குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை புத்திசாலியாகத்தான் இருக்கும் என்பதற்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கிறதா? அந்த குழந்தை அழகாக அறிவோடு இருப்பு இருக்கும் என்பதற்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கிறதா? ஆக அதற்காக நாம் இன்னமும் ஒரு ஓராண்டுகள் இரண்டு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். அந்த குழந்தை வளர்ந்து இப்படி ஆக வேண்டும் என்பதற்காக சில காலங்களை நாம் காத்திருக்க வேண்டும். எனவே நான் சொல்கிறேன், எதற்காக நீங்கள் இப்படி இப்படி சொல்கிறீர்கள்? இப்பொழுதே என்னை மகனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் தாயே என்று முடிக்கிறார். சத்ரபதி சிவாஜியின் அந்த பாரம்பரிய ஜீன் கூறு வருகிறதா? விவேகானந்தர் வருகிறாரா? இதையே தான் விவேகானந்தரை பற்றி மிகப்பெரிய உரைகளை எல்லாம் வெளிநாடுகளில், கிழக்காசிய நாடுகளில், பர்மாவில் ஆற்றிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு அழகிய வரவேற்பு அங்கே கொடுக்கிறார்கள். பர்மாவில் பர்மாவில் ஒரு சிஸ்டம் இருக்குது. என்ன சிஸ்டம் என்னவென்றால், அந்த நாட்டில் யாராவது ஒரு தலைவர் வந்தால், யாராவது ஒரு முக்கிய விருந்தினர் வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு கொடுக்கப்படும். அந்த நாட்டின் முக்கிய நகரத்து வீதிகளில் பெண்கள் எல்லாம் தங்களுடைய தலையில் இருக்கிற முடிகளை விரித்து கொண்டு அந்த இரண்டு பக்கமும் படுத்துக்கொள்வார்கள். அந்த முடிகளின் மீது வருகிற நபர், அந்த முக்கியஸ்தர் நடந்து போக வேண்டும் என்பது அந்த நாட்டின் அந்த கால பண்பாடு. இந்த பண்பாட்டை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த பசும்பொன் முத்துராமலிங்கர் தேவரத்தில் சொல்கிற போது அவர் சொல்கிறார், இந்தியாவில் நாங்கள் பெண்களை தெய்வமாக மதிக்கிறோம், அதனால் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிக்கு, இந்த மாதிரியான ஒரு நடைமுறைக்கு நான் ஒத்து வர மாட்டேன், இதை செய்யக்கூடாது, முதலில் அவர்களை எந்திரிக்க சொல்லுங்கள் என்று சொல்கிறார். இல்லையா, இது இங்கே தான் இப்படி தான் நடக்கிறது, இதுதான் எங்களுடைய நடைமுறை, எல்லாரும் உலகத்தில் வந்த பல இந்திய தலைவர்கள் கூட இப்படி தான் நடந்திருக்காங்க, நீங்கள் மட்டும் மாறுறேன்னு சொல்கிறீங்களே, என்ன காரணம் என்று சொல்கிற போது இந்த காரணத்தை சொல்லிவிட்டு சொல்கிறார், நான் விவேகானந்தரின் பரம்பரையில் வந்தவன், விவேகானந்தரை உயிராக கொண்டவன், விவேகா இந்திய நாட்டில் பெண்களை தெய்வமாக மதிக்கிற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தவன் வந்தவன் என்ற காரணத்தால் இந்த நடைமுறைக்கு நான் ஒத்து வர மாட்டேன், எப்பொழுதும் இதை செய்யாதீர்கள் என்று சொல்லி அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த நிகழ்ச்சியை தவிர்த்து விட்டு, அதற்கு பின்னால் அது கைவிடப்பட்டதாகவே வரலாற்றில் அறியப்படுகிறது, அதை செய்துவிட்டு போனார். இதற்கு யார் காரணம்? விவேகானந்தர் தான் காரணம். இப்படி கண்ணுக்கு தெரியாத மனிதர்களிடத்திலெல்லாம் விவேகானந்தர் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸை உருவாக்கியிருக்கிறார், ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை, இம்பாக்டை உருவாக்கியிருக்கிறார்.